லாட்டரியில் வென்ற 121 கோடி ரூபாய் பரிசு தொகையை வைத்து தம்பதி செய்த நெகிழ்ச்சி செயல். நாமும் வாழ்க்கையில் கோடீஸ்வரனாக ஆகிவிட மாட்டோமா என்ற கனவில் ஒவ்வொரு நாளும் உலகம் முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான மக்கள் லாட்டரியில் தங்கள் அதிர்ஷ்டத்தை முயற்சித்து பார்க்கின்றன. அதில் சிலர் வெற்றி பெற்றாலும் பலரும் தங்கள் பணத்தை இழக்கின்றன. எந்தவித உடல் உழைப்போ முயற்சியோ இன்றி லாட்டரியில் வெற்றி பெற்று ஒரே இரவில் கோடீஸ்வரர்களாக பலரும் மாறியிருக்கின்றார்கள். அப்படி லாட்டரியில் பெரும் தொகையை வென்ற அத்தகைய நபரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது இவ்வளவு பெரிய தொகையை வென்றதை அறிந்ததும் எல்லோரையும் போல இவர்களும் ஆச்சரியப்பட்டுள்ளனர். பொதுவாக இது போன்ற அதிர்ஷ்டம் கிடைத்தவுடன் மக்கள் தங்கள் மனதை இழந்து பல விஷயங்களை செய்வார்கள். ஆனால் இந்த பெண் செய்தது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிரான்சிஸ் கோனோலி என்ற 58 வயது பெண் வடக்கு அயர்லாந்தில் வசித்து வருகிறார். இந்த பெண் 114 மில்லியன் பவுண்டுகள், தோராயமாக இந்திய மதிப்பில் 121 கோடி ரூபாய் லாட்டரியில் வென்றுள்ளார். லாட்டரியை வென்ற பிறகு பெரும்பாலான மக்கள் ஆடம்பரமான பொருட்களை வாங்க நினைப்பார்கள். ஆனால் பிரான்சிஸ் மற்றும் அவரது கணவர் பேட்ரிக் ஹார்ட்ஃபுல் நகருக்கு குடிபெயர்ந்து அங்குள்ள ஏழை மக்களுக்கு தாங்கள் லாட்டரியில் ஜெயித்த பணத்தை வழங்க முடிவு செய்தனர். மேலும் இந்த தம்பதி சமூகத்திற்கு சேவை செய்யும் நோக்கத்துடன் 2 தொண்டு நிறுவனங்களையும் தொடங்கியுள்ளன. லாட்டரியில் இவ்வளவு பெரிய தொகையை வென்ற பிறகு முதலில் என்ன வாங்கினீர்கள் என்று பிரான்சிடம் கேட்டபோது தனக்காக ஒரு ஜோடி ஷூ வாங்கினேன் என்று பதிலளித்துள்ளார். அவர்கள் லாட்டரி சீட்டு வென்ற நேரத்தில் அவரது கணவர் தெற்கு லண்டனில் உள்ள ஒரு புதிய நிறுவனத்திற்கு வேலைக்கு சேர திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. 3 பெண் குழந்தைகளை கொண்ட இந்த தம்பதியினர் இதுவரை சுமார் 60 மில்லியன் பவுண்டுகளை தொண்டு நிறுவனங்களுக்காக நன்கொடையாக வழங்கியுள்ளனர். இப்படி ஒரு வித்தியாசமான ஆனால் துணிச்சலான நல்ல முடிவை எடுத்ததற்கான காரணத்தை அவரிடம் கேட்டபோது, ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை நாம் மட்டும் கொண்டாடுவதற்கு பதிலாக ஏழைகள் மற்றும் ஏழைகளின் முகங்களில் புன்னகையை வரவைப்பதிலும் தான் எனக்கு மகிழ்ச்சி என்று பணிவுடன் குறிப்பிட்டுள்ளார்.